வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம மாடி தோட்டத்தில் மிளகாய் செடி ஈஸியாக வளர்த்து கிலோ கணக்கில் காய் பறிக்கலாங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நர்சரியில் போயிட்டு மிளகாய் நாற்றெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கெலாம் அவசியமே இல்லை. நம்ம கிச்சனில் இருக்க வரமிளகா இருக்கு இல்லையா, அந்த விதைகளை எடுத்துகிட்டு வந்து ஏதோ ஒரு தொட்டியில் ஒரு கார்னரில் மண் பறித்து அந்த விதைகளை தூவி விட்டு அது மேலே நம்ம வந்து மண் போட்டு மூடி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டே வந்தோன்னு வைங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு நாளில் சூப்பராக நாற்று ரெடி ஆகிடும். நல்ல ஒரு ஜான் அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணோம்னா மண் கலவை ரெடி பண்ணி அதில் நம்ம ஒரு மூணு மூணு செடியாக எடுத்து நட்டு வச்சிடணும். இதுக்கு வந்துட்டு மண் கலவை ஒரு பங்கு செம்மண், ஒன்றரை பங்கு மண்புழு உரம், ஒன்றரை பங்கு கொக்கோபீட்டு, அவ்வளோதாங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இது மாதிரி தொட்டிகளில் வந்து நம்ம மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு மூணு மூணு நாற்றாக வச்சு நம்ம வளர்த்தும் போது செடி அடர்த்தியாக வரும். செடி நாற்று நட்டுட்டு ஒரு ஒன் வீக்குக்கு நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அந்த மண்புழு உரம் கொடுத்துருக்கிறதுனால அந்த சத்தே வந்து செடிக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு வாரம் கழித்து நல்லா வேர் பிடிச்சிரும் செடி, நல்ல இலைகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த சமயத்தில் வாரத்துக்கு ஒரு உரம் மாதிரி நம்ம கொடுத்தோம்னா செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். முதல் வாரம் வந்து வெ வெஜிடபிள் வேஸ்ட் இருந்ததுன்னா அது கொடுங்க. இல்லையா இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு செடிக்கு கொடுக்கலாங்கிற வீடியோ வந்து நான் வந்து சேனலில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு கரைசல் கொடுங்க. அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் கொடுங்க. அது வந்து எல்லா காய்கறி செடிகளுக்கும் பெஸ்ட்டு ஒரு உரங்க. அது நல்லா சூப்பராக செடிகள் வந்து பூ பூக்கும், பூத்த பூவெல்லாம் காயாக பிடிக்கும் ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது. அடுத்த வாரம் வந்து தண்ணி மட்டும் கொடுங்க போதும். நம்ம அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணியெல்லாம் சேர்த்தி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி மட்டும் கொடுங்க. இதுவே போதுமானதாக இருக்கும் மிளகாய் செடி வளர்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு நம்ம செடியில், இலைகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கு மெயினாக வந்து நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு நோய் கண்டிப்பாக வரும். அப்புறம் வெள்ளைப்பூச்சி அது வந்து தாக்குங்க. இதுக்கு நம்ம வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து வேப்பெண்ணெய் கரைசல், அப்புறம் மீன் அமிலம் பெஸ்ட்டு, இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணுங்க. மாற்றி மாற்றி ஸ்ப்ரே பண்ணும்போது பாருங்கள் நம்ம செடியில் இருக்க இலைகள்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த நோய் தாக்குதலே இல்லாமல் நம்ம செடியை வளர்த்தி கொண்டு வர முடியும். நம்ம கொஞ்சம் கவனம் கரெக்டாக நம்ம வச்சு நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணோம்னா நோய் தாக்குதல்லேருந்து ஈஸியாக நம்ம செடியை காப்பாற்றிட முடியும். பாருங்கள் பூக்கள் வந்து நிறைய பூக்குங்க. ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது பூக்கிற பூ எல்லாமே காயாக நமக்கு மாறும். நிறைய அறுவடை பண்ணலாம். நீங்களும் கிலோ கணக்கில் கண்டிப்பாக அறுவடை பண்ணலாம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா காயும் பறிக்க போகிறதில்ல, தேவையான அளவுக்கு மட்டும் காய் பறிச்சுப்பேன். மீதி எல்லாம் பழுக்க விட்டு வரமிளகாயாக ரெடி பண்ணிடுவேங்க. எடுத்து வெயிலில் காய போட்டு வரமிளகாயாக ரெடி பண்ணி நான் சேமித்து வச்சுப்பேன். கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கி மட்டும் நான் பறிச்சேன்னா ஒரு கிலோ காய் கண்டிப்பாக வரும். பட் ஆனால் நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் நான் காய் பறிக்கிறேன். மீதியெல்லாம் பழுக்க விட்டுருவேன்.
பாருங்கள், செடி வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி மிளகாய் செடி வளர்த்துறது. நான் வந்து ஒரு பதினஞ்சு தொட்டியில் மிளகாய் செடி வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் வரமிளகா வருஷத்துக்கு நான் எடுப்பேங்க. இந்த செடியிலேருந்து நல்லா காய வச்சு வரமிளகாய் எடுத்துப்பேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் பறிச்சுட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.